டீ கடை நடத்துபவரின் வீட்டில் 1 கோடி ரொக்கம், கிலோ கணக்கில் தங்கம், 75 வங்கி கணக்குகள். என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பீகார் மாநிலம் கோபால்கஞ்சில் சைபர் கிரைமில் ஈடுபட்டதாக கூறப்படும் இரண்டு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் வீட்டிலிருந்து 1 கோடிக்கும் அதிகமான ரொக்கப்பணமும் பெருமளவில் தங்க நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இவர்களில் ஒருவர் டீ கடை வைத்து நடத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரகசிய தகவலின் அடிப்படையில் அக்டோபர் 17 அன்று நடத்தப்பட்ட சோதனையில் 1 கோடி ரூபாய் ரொக்கம், 344 கிராம் தங்கம், 1.75 கிலோ வெள்ளி நகைகள் மற்றும் சைபர் குற்றத்துடன் தொடர்புடைய 85 ATM அட்டைகள், 75 வங்கி கணக்குகளின் பாஸ்புக் புத்தகங்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டன. முக்கிய குற்றவாளியான அபிஷேக் குமார் டீ கடை நடத்தி வந்துள்ளார். இவர் துபாயிலிருந்து மோசடிகளை ஒருங்கிணைக்க அவரது சகோதரர் ஆதித்யா குமார் இந்தியாவில் பணப்பரிமாற்றங்கள் கையாண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோசடி பணம் பல வங்கிக் கணக்குகள் மூலம் ரொக்கமாக மாற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட வங்கிக் கணக்குகள் புத்தகங்களில் பெரும்பாலானவை பெங்களூருவில் வழங்கப்பட்டிருப்பதால் விசாரணை மற்ற மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு படையும் விசாரணையில் இணைந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.